Hello friends, Wednesday morning வந்து பால் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் காலையில் சாப்பாடும் காஃபிக்கு பதில் கேழ்வரகு கஞ்சியே குடிச்சிடலான்னு மாம்பழம், சின்ன வெங்காயம், கேழ்வரகு கஞ்சி எல்லாத்தையும் போட்டு காலையில் சாப்பாடாக அதையே ஓட்டியாச்சு. மத்தியானத்துக்கு வந்து எலும்பு குழம்பு ஊர் சைடு வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியதெல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மிளகு, ஜீரகம் எடுத்து போட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டு காய்கறி போட்டு குழம்பு வைக்கிறது. அதனால் வந்து இன்றைக்கி காய்கறி வந்து முருங்கைக்காவும் அவரைக்காவும் தான் இருந்தது. முள்ளங்கி போடலாம், மாங்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், எல்லாமே போடலாம். நான் இருந்ததை மட்டும் போட்டுட்டு தேங்காவும் சோம்பும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு புளி கொஞ்சம் ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டேன். எலும்பை வந்து நல்லா தயிர் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன். குக்கரில் எண்ணெய் விட்டு தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டுட்டு அது பொரிஞ்சோடனே ஃபஸ்ட்டு இஞ்சியும் பச்சை மிளகாவும் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது பொரிஞ்சோன்னே அது நல்லா ஃப்ரை ஆனோடனே வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கறியும் போட்டு கொதித்தோன்னே மூடி வச்சு நான் 13 விசில் விட்டேன். ஒரு 400 கிராம் கறி தான். ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்பயுமே எலும்பு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்போம். எலும்பு குழம்பு போடுறப்ப வந்து நான் செய்கிறப்ப சூப்பு எடுத்து எல்லாருமே கொஞ்சம் குடிச்சிருவோம். அதனால் அதே மாதிரி கறியை கழுவிட்டு அதில் போட்டு கொதித்தோன்னே மூடி வச்சு 13 விசில் விட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதை ஆறினோன்னே வடிகட்டி எல்லோரும் சூப்பு கொஞ்சம் கொஞ்சம் குடித்தாச்சு. இது விசில் அடங்கி வரங்காட்டியும் புளியையும் நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ 13 விசில் விட்டு எடுத்தோன்னே இப்படி இருக்குது. நம்ம மேலாவை எடுத்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு சூப்பு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இந்த புது மக்கு வாங்கியிருந்தேன், அதில் தான் அந்த சூப்பு போட்டு நான் குடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அது கூடவே தேங்காய் பேஸ்ட்டு, குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, உப்பு, அவரைக்காய், முருங்கைக்காய் போட்டு ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. இன்னும் நல்லா வெந்து இருந்துச்சு அது. இதுவும் கொதிச்சோன்னே தான் நான் மூடி வைக்கிறது. 2 விசில் விட்டு எடுத்தேன். கொஞ்சம் தண்ணியாக தான் நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். தேங்காய் அரைக்கிறப்ப கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருந்தேன், தண்ணியாக வச்சுருந்தேன். இதையே நைட்டுக்கும் வச்சு நம்ம ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான். காலையிலையும் மாம்பழம் சாப்பிட்டோம். மாவு அரைக்கிற வேலை இருந்ததுனால, புது கிரைண்டரில் மாவு அரைக்கிற வேலை இருந்ததுனால நான் வந்து தொட்டுக்கையெல்லாம் எதுவும் செய்யவே இல்லை. மாம்பழத்தையே வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு பிளேட்டுக்கு இந்த காய்கறி போட்ட எலும்பு குழம்பும் மாம்பழம் தான்.
அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் ஒழிச்சு போட்டுட்டு பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாம்பழத்தோட சீடு இருந்தது, அதை நம்ம சாப்பிட்ருவோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டாச்சு. மாவும் கரைச்சி மூடி வச்சுருந்தேன். இது காலையிலேயே செஞ்சதுனால நைட்டுக்கு இட்லி ஊற்றினா நல்லாயிருக்கும், அதனால் இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஆனால் நைட்டு வந்து ஒரு ஆளுக்கு வந்து சப்பாத்தி வேணும்னாச்சு. அதே சப்பாத்தியும் அந்த குழம்பு மீதி இருந்ததையும் வச்சாச்சு. எங்களுக்கு இட்லி ஊற்றியாச்சு. நான் ஒரு 2 இட்லியும் மீதி கொஞ்சம் சாதமும் இருந்தது, அதையும் நான் வந்து நைட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் Wednesday எங்கள் வீட்டில் சாப்பாடு இதுதான் நான் பண்ணியிருந்தேன். இப்படி தான் எங்கள் பொழுது போச்சு. Thank you. Thanks for வாட்சிங்.